இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பப்ளிக் எக்ஸாம் பேப்பர்ஸ் எல்லாமே வந்து சால்வ் பண்ணி உங்களுக்காக என்னாச்சு பார்த்தீங்கன்னா இந்த நோட்ஸில் கொடுத்துருக்காங்க 12th மேக்ஸுக்காக. இந்த நோட்ஸோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான விலை தான். இந்த நோட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு உடனே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.
Hi friends, this is Vincent. நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கெரியர் செட் பண்ணுறதுக்காக 12த்துக்காக நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக நிறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக அதாவது கெரியர் கைடன்ஸ் வீடியோஸும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அதாவது காலேஜ் வந்து நம்ம என்ன பண்ணலாம், எப்படி நீங்கள் படிக்கலாம், என்ன மாதிரியான கோர்சஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம், இந்த மாதிரி வீடியோஸும் உங்களுக்கு வரும். சரியா? அதனால இப்போ நம்ம பார்க்க போகிறது நீங்கள் 12th முடிச்சோடனே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிசிலேருந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த அளவுக்கு எஜுகேஷனை மாற்ற போகுதா இல்லை எஜுகேஷனை கொண்டு போய் குழியில தள்ள போகுதா அப்படிங்கிறத என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். இது எதுக்காக இந்த அப்டேட்லாம் கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான மாற்றத்துக்கு என்ன மாதிரியான நோக்கத்துக்கு இதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இதை புரிஞ்சுக்கவே முடியல. பரவாயில்ல, இருந்தாலும் எந்த அப்டேட் வந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணிருக்கோம். யூஜிசில இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது கலை அறிவியல் படிப்புகளுக்கும் நுழைவுத் தேர்வு, நுழைவுத் தேர்வு அப்படின்னு சொல்லும்போது கலை அறிவியல் படிப்புகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் இருக்கு பார்த்தீங்களா. அதாவது ஆல்ரெடி நமக்கு வந்து நம்ம வந்து கியூட் எக்ஸாம் நம்ம எழுதுறோம். கியூட் எக்ஸாம் ஆக்சுவலாக எதுக்கு வந்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ்ல நம்ம படிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த கியூட் எக்ஸாம் நம்ம எழுதணும். சரியா? அது இல்லாம இப்ப என்ன பண்ண போறாங்க அப்படின்னா எல்லா பேத்துக்குமே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வரலாமா அப்படிங்கிற நோக்கத்துக்கு என்னாச்சு பார்த்தீங்கன்னா வர்றாங்க. எதுக்காக இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வராங்க அப்படின்னா நல்லா நீங்க கவனிங்க. 12ஆம் வகுப்பில் எந்த பாடப்பிரிவை நீங்க படித்திருந்தாலும் தேசிய அளவில் அல்லது பல்கலைக்கழக அளவில் நடத்தப்படும் நுழைவுத் தேர்வை எழுதினால் எந்த பட்டப்படிப்பை வேண்டுமானால் நீங்கள் தேர்வு செய்யலாம். உதாரணத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, +2வில் நீங்கள் உயிரியல் பாடப்பிரிவை படித்தவர்கள் எனில் கல்லூரியில் கணினி நீங்கள் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க பியூர் சயின்ஸ் குரூப் நீங்க இருக்கீங்க அப்படின்னா சரியா, ஆனா உங்களுக்கு வந்து பியூர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கும் போது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸ் ஓரியன்டான கோர்சஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வம் வருது. இல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு கம்ப்யூட்டர் மேக்ஸ் குரூப்ல இருக்கீங்க. கம்ப்யூட்டர் மேக்ஸ் குரூப்ல இருக்கும் போது உங்களுக்கு வந்து மெடிசன் பக்கமா நீங்க போகவே முடியாது. அப்படிங்கிற பட்சத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது கியூட் எக்ஸாம் நீங்க எழுதுறீங்க, இல்லாட்டி ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறீங்க. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலியமா நீங்க என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா உங்க கோர்ஸுக்கும் சரியா, அதாவது நீங்க 12th படிச்சுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, இந்த கோர்ஸுக்கும் நீங்க காலேஜ்ல செலக்ட் பண்ணக்கூடிய கோர்ஸுக்கும் சம்பந்தமே இல்லாம போகும்போது நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் நீங்க ஒழுங்கா எழுதுனீங்க அப்படின்னா சரியா, இது ஒரு அப்டேட். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா நமக்கு புரியவே இல்லை. என்ன அப்படின்னா பட்டப்படிப்பின் எந்த ஆண்டில் வேண்டுமானாலும் சேரலாம், விலகலாம். படித்த ஆண்டுகளுக்கு ஏற்ப சான்றிதழ் அதாவது சான்றிதழ் படிப்பாகவோ அல்லது பட்டயமாகவோ என்னன்னு பார்த்தீங்கன்னா கருதி சான்றிதழ் வழங்கப்படும். அது எப்படி வாய்ப்பு இருக்கு? நீங்க எந்த ஆண்டு வேணாலும் உள்ள போகலாமா, எந்த ஆண்டு வேணாலும் வெளியே வரலாமா? இதுக்கு வாய்ப்பே இல்லை. சரியா? இது நடைமுறைக்கு சாத்தியம் அல்லாதது. இது கூட நடைமுறைக்கு சாத்தியம் இருக்கும், ஆனா இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது. இது இன்னும் ஆனா இம்ப்ளிமெண்ட் பண்ணல. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜூலை ஆகஸ்டில் ஒரு முறையும் ஜனவரி பிப்ரவரியில் ஒரு முறையும் மாணவர் சேர்க்கை. சரியா? அதாவது நமக்கு அகாடமிக் இயர் எப்போ ஸ்டார்ட் ஆகும்? எப்பயுமே இந்த ஜூலை ஆகஸ்ட்ல தான் அகாடமிக் இயர் ஆரம்பிக்கும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க ஜூலை ஆகஸ்ட்லையும் சேர்ந்துக்கலாம், அதே மாதிரி ஜனவரி பிப்ரவரிலையும் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இதெல்லாம் இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு விதிமுறைக்கு வரல. என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுமக்களின் கருத்துகளுக்காக விதிமுறைகளின் வரைவரை அதாவது ugc தனது இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. நீங்க பேரண்ட்ஸ் யாராவது இப்ப இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ugc வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு நீங்க என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை நீங்க என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். சரியா? ஆனா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனை வந்து ஒரு பக்கம் அதாவது கொலாப்ஸ் பண்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருக்கு. எதுக்காக இந்த மாதிரி அப்டேட்லாம் கொடுக்குறாங்க? எப்ப வேணாலும் நீ ஃபர்ஸ்ட் இயர் போய் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்ல செகண்ட் இயர் ஜாயின் பண்ணிக்கலாம், உனக்கு பிடிக்கலன்னு நீங்க எப்ப வேணா வெளியே வந்துக்கலாம். இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான ஒரு நோக்கத்துக்கு கொண்டு வராங்க, எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு போய் இதை விட போகுது அப்படிங்கிறத போக போக தான் நமக்கு தெரியும். இது இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. ஆனா பொதுமக்கள்கிட்ட என்ன பார்த்தா கருத்து கேட்டிருக்காங்க. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அதுவரை முடிந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் வின்சென்ட். Thank you.